Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Bar council ஆபீஸ்க்குள்ளேயே நுழைஞ்சு அட்வொகேட் ஒருத்தரை விசிக நிர்வாகிகள் தாக்குன அந்த சர்ச்சை ஓயிறதுக்குள்ள இன்னொரு சர்ச்சையில சிக்கியிருக்கிறாங்க விசிகக்காரங்க. அண்மையில நடைபெற்ற ஒரு கண்டன கூட்டத்துல தங்களோட வழக்கமான பாணியில நாயி, பொறுக்கி இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி ஒரு பெரிய மனுஷரை ரொம்ப கேவலமா பேசிட்டு இருந்தாங்க விசிக கட்சிக்காரங்க.
அந்த
அப்படி விசிக நிர்வாகிகளால வசைபாடப்பட்ட அந்த மனுஷன் வேற யாரும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் பிறந்து உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆகி மைக்ரோசாஃப்டை விட ஒரு மிகச்சிறந்த நிறுவனமான ஜோஹோவை உருவாக்கி காட்டின ஸ்ரீதர் வேம்பு தான் அவர். ஸ்ரீதர் வேம்பு சேரி குடியிருப்புகள்ல இருக்க மக்களுக்கு உதவுறதுக்காகவும் கோவில் கட்டுறதுக்காகவும் நிதி உதவி கொடுப்பதாகவும் இது திருமாவளவனுக்கு ஆபத்துன்னு விசிகாவினர் பேசுற அந்த வீடியோ தான் இப்ப வைரல் ஆயிட்டு வருது.
பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுத்த போகிறது தெரிஞ்சு கொள்ளுங்க. அந்த ஸ்ரீதர் வேம்புன்ற கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோடி சொத்து வச்சிருக்க அந்த ஸ்ரீதர் வேம்பு இன்றைக்கு நம்முடைய சேரிகளில் கோயில் கட்டித்தர அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கான். அந்த ஸ்ரீதர் வேம்புன்ற நம்முடைய எழுச்சி தலைவர் மீது நேரடியான ஒரு தாக்குதலை தொடங்கி இருக்கிறான். நம்முடைய பெரும்பான்மையான வளமான சேரி பகுதிகளில், நம்முடைய சிறுத்தைகளின் பலமா இருக்கிற பகுதிகள் எல்லாம் கோயில் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு நம்முடைய அக்கௌண்ட்ல ஆறு லட்சம், நாலு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்கிறான். கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோடி சொத்து வச்சிருக்க அந்த Zoho நிறுவனத்தின் முதல்வர் தலைவர் ஸ்ரீதர் வேம்பு இன்றைக்கு நம்முடைய சேரிகளில் கோயில் கட்டித்தர அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கான். தயவு செய்து யாரும் அந்த பணத்தை வாங்க வேண்டாம். யாரும் அந்த ஸ்ரீதர் வேம்பு அதுக்கு ஒரு நாய் ஒரு பொறி பரமபுரன் ஒரு அந்த மூலியமா பணத்தை கொடுத்துட்டு இருக்கான்.
விசிக காரங்க பேசுற அந்த வீடியோல பொதுமக்கள் தொடங்கி தமிழக பாஜகவோட முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் வரை பலரும் அந்த வீடியோவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. சில தினங்களுக்கு முன்பு விசிக மேடையில பிரதமர் மோடியையுமே அவங்க ரொம்ப கடுமையா விமர்சிச்சாங்க. விசிக கட்சிக்காரங்களோட செயல்பாடு பட்டியல் சமுதாய மக்கள் மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாக இந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் தலைவர்களே ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க.
பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுத்த போகிறது தெரிஞ்சு கொள்ளுங்க. அந்த ஸ்ரீதர் வேம்புன்ற கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோடி சொத்து வச்சிருக்க அந்த ஸ்ரீதர் வேம்பு இன்றைக்கு நம்முடைய சேரிகளில் கோயில் கட்டித்தர அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.